வனத்துக்குள் திருப்பூர் என்ற திட்டம் மூலம் கலாம் ஐயாவின் நினைவாக திருப்பூர் மாவட்டம் எங்கும் ஒன்பது வருடத்தில் பதினெட்டு லட்சம் மரங்கள் தனியார் காலி இடங்கள் மற்றும் அரசு பொது இடங்களில் வெற்றி அமைப்பு மூலம் வளர்த்து வருவது தாங்கள் அறிந்ததே. இந்த திட்டத்தின் நோக்கம் திருப்பூரின் அனைத்து தரிசு நிலங்களும் பசுமையாகி திருப்பூரின் மழை அளவை கூட்டிடவும், திருப்பூரின் வெப்பத்தை குறைத்திடவும், திருப்பூரின் காற்று மாசை குறைத்திடவும் தான் இந்த திட்டம் துவங்கினோம். இந்த திட்டத்தின் இன்னொரு நோக்கம் நமது விவசாய பெருங்குடி மக்களின் வருவாயை பெருக்கவும் இது உதவும் என்று முதல் நாள் தொட்டு கூறி வருகிறோம். அதன் நீட்சியாக இன்றைக்கு உடுமலை பகுதியில் குடிமங்கலம் அருகில் ஒரு விவசாயிக்கு சொந்தமான இருபது ஏக்கர் நிலத்தில் மூன்று வருடங்களுக்கு முன்னால் வனத்துக்குள் திருப்பூர் மூலம் நாம் நட்டு கொடுத்த சவுக்கு மரங்கள் இன்று அறுவடையாகி ஒரு ஏக்கருக்கு சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் வரை, இருபது ஏக்கருக்கு நாற்பது லட்சம் வருவாய் ஈட்டிய ஒரு மகிழ்வான விஷயத்தை இன்று நாம் காண உள்ளோம். வனத்துக்குள் திருப்பூரில் மரம் நட்டு கொடுத்த பிறகு சொட்டு நீர் மூலம் வாரம் இரண்டு முறை தண்ணீர் விட்டதோடு சரி, ஒரு முறை கூட உரமிடவில்லை. வேறு களை எடுக்குவதோ வேறு பூச்சி தொல்லையோ பராமரிப்போ எந்த விதமான செலவும் இன்றி சொட்டு நீர் மூலம் தண்ணீர் பாய்ச்சிய வேலை மட்டுமே செய்த ஒரு விவசாயி தன் வெற்றி கதைகளை, தன் அனுபவத்தை இங்கு பகிர்ந்து கொள்வது நாம் காண உள்ளோம். வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தின் மூலம் உயர் ரக விளைச்சல் தர துரித வளர்ச்சி தரும் நாற்றுக்களை மட்டுமே நட்டு வருகிறோம். இதற்கு எங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் மத்திய அரசு நிறுவனமான கோவையில் செயல்பட்டு வரும் ஐஎஃப்ஜிடிபி நிறுவனங்கள் ஆகும். இந்த தோட்டத்தில் நட்ட சவுக்கு நாற்றுக்கள் ஐஎஃப்ஜிடிபியால் கண்டுபிடிக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்ட ரகம். அவர்களின் லைசன்ஸ் பெற்ற நர்சரி மூலமாக கடலூரிலிருந்து தெரிவித்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பூமியில் நட்டோம். இன்றைக்கு என்ன நோக்கத்தில் வனத்துக்குள் திருப்பூர் துவங்கினோமோ அது நிறைவேறிய நாளாக தான் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தொடர்ந்து ஒன்பது வருடங்களாக வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் நடக்க உதவி வரும் திருப்பூர் மாவட்ட தொழிலதிபர்கள், வனத்துக்குள் திருப்பூர் திட்டக்குழுவின் தன்னார்வலர்கள், திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், திருப்பூர் மாநகர் நிர்வாகம், இந்த திட்டம் அருமையாக இன்று வரை நடக்க உதவி வரும் தினமலர் நாளிதழ் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி, மேலும் வருடம் இரண்டு லட்சம் மரங்கள் என்ற பயணம் நிச்சயம் தொடரும் என்பதையும் மகிழ்வோடு தெரிவிக்கிறோம். வனத்துக்குள் திருப்பூர் திட்டம் திருப்பூர் மாவட்டம் எங்கும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் துவங்கி டிசம்பர் மாதம் முடிய கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் நாங்கள் திருப்பூர் மாவட்டம் எங்கும் உள்ள விவசாய காலி இடங்களில் இலவசமாக நாங்களே குழி எடுத்து நாங்களே நாற்று கொண்டு வந்து எங்கள் ஆட்கள் மூலமாக நட்டு கொடுக்குற பணியை முற்றிலும் வெற்றி அமைப்பு இலவசமாக செய்து தருகிறோம். ஆர்வம் இருக்கிறவங்க இந்த காணொலியில் கடைசியில் நம்பர் இருக்குது. உங்கள் பூமியிலும் இது மாதிரி மரம் நடணும்னா கட்டாயம் எங்களுக்கு கால் சென்டருக்கு நம்பரை கூப்பிட்டு உங்களோட பூமி எங்கே இருக்குன்னு பதிவு பண்ணிங்கன்னா எங்களோட கள மேலாளர்கள் என்னோட நின்றுட்டுருக்காங்க. கள மேலாளர்கள் அந்த அடுத்த நாலஞ்சு நாளில் வந்து உங்களோட பூமியை பார்த்துட்டு கட்டாயம் உங்கள் பூமியிலும் இது மாதிரி பசுமையை ஏற்படுத்தி கொடுக்க ஆர்வமாக இருக்கிறோம். நன்றி.
இப்போ திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலத்துக்கு அருகில் பெதப்பம்பட்டி லிங்கம்நாயக்கம்புதூரில் வந்து நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஏறக்குறைய ஒரு இருபது ஏக்கரில் இந்த சாகு சவுக்கு சாகுபடியை இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சவுக்கு சாகுபடி செய்த அந்த மண் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கலர் ஒவ்வொரு நிலம், அந்த அளவுக்கு ரொம்ப வளமையான பூமி கிடையாது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து தண்ணியும் பார்த்தோம்னா இதில் ஊர்ப்புத்தன்மை ரொம்ப அதிகம். இதோட டிடிஎஸ் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த சவுக்கு சாகுபடி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி இதை வந்து டிஎன்பிஎல்லேருந்து அவங்களும் இந்த விவசாயி அணுகுனாங்க. அது மட்டும் இல்லாமல் வனத்துக்குள் திருப்பூர்லேருந்தும் இந்த சவுக்கு சாகுபடியை எடுத்து சொல்லி இந்த ஏரியாவில் இன்றைக்கி நம்ம சாகுபடி செஞ்சதை பார்க்குறோம். இன்றைக்கி அறுவடை நிலையில் நாம் இன்றைக்கி பார்க்குறப்போ இந்த பகுதியில் ஏறக்குறைய இருபது ஏக்கரில் சாகுபடி செஞ்சதில் ஆவரேஜாக வந்து ஒரு ஏக்கருக்கு அவங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு டன்னுலேருந்து இருபத்தி அஞ்சு டன்னு அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மகசூல் கிடச்சிருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து பல்வேறு கிரேடில் வந்து அவங்க பிரிச்சுக்கிறாங்க. இதை ஒரு மரம் எடுத்துட்டுன்னு எடுத்துட்டோம்னா ஒரு மரத்தில் மூணு பிட்டு வந்து போடலாம். இதில் மூணு பிட்டு போடலாம். இதில் வந்து ரெண்டு பிட்டு எடுத்துகிட்டு மேலே இருக்க ஒரு பிட்டை மட்டும் அவங்க வந்து இந்த முட்டு சின்ன சின்ன பிட்டு இந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. இதையும் வந்து பெரிய முட்டுகளுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதில் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் அளவு கூட இதில் இருக்குது. வளம் குறைந்த இடத்துலையும் கூட இந்த இதை நம்ம சாகுபடி செய்கிறப்ப ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுட்டோம்னா கூட, ஏழாயிரரூவான்னு வச்சுட்டா கூட, இருபது டன்னுன்னு வச்சுட்டா கூட இறையில பதினாலு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வந்து இதில் வருமானம்ன்றது வந்து ஊர்ஜிதமாக இருக்குது. அக்கா வணக்கம்.
ஆ வணக்கம்.
இப்போ இந்த சவுக்கு சாகுபடிக்கு உங்களுக்கு எப்படி ஒரு உந்துதல் வந்தது?
எங்களுக்கு first we are not satisfied in coconut trees.
சரி
அதனால எங்கள் வீட்டில் அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, அப்புறம் சன்னு வந்து லாயரு.
சரி சரி
இவங்க ரெண்டு பேர்த்தோட உந்துதில் அவங்க ரெண்டு பேருமே சவுக்கு தான் போடணும். அப்போ எனக்கு விருப்பம் இல்லை, சவுக்கு போட சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசனையாக இருந்தது.
சரி
அட்லீஸ்ட் ஒரு டென் ஏக்கர்ஸ் போட்டுட்டு ரெஸ்ட் ஆஃப் வந்து நம்ம வேறு போடலான்ட்டு இருந்தேன் நான். பட் ஆனால் அவங்களுக்கு வந்து இதில் பிரியம் இல்லை, சவுக்கு தான் போடணும் அப்படின்னு. இப்போ போட்டதுக்கப்புறம் அறுவடைக்கு அப்புறம் சவுக்கு தான் வேணும்னு ஒரு ஆசை வந்து ஆசை வந்துருச்சு.
ஆசை வந்திருக்கு. சரி.
அப்புறம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் சன்லைட் ரொம்ப தேவை, ரொம்ப ஷேடடாக இருக்குது, அதனால தான் உங்களுக்கு முட்டு கம்மியாக வந்து பேப்பருக்கு அதிகமாக வருதுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
அது ஒரு எக்ஸலண்ட் பாயிண்ட்டு.
அதான்.
நெக்ஸ்ட் டைமு இது போடலான்னு என்னோட விருப்பம். அப்புறம் அவங்களோட சஜஷன் எல்லாம் கேட்கணும்.
ஆமாங்க்கா. பொதுவாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ஒரு கலர் ஒவ்வொரு நிலங்கள் அந்த மாதிரி பூமி, அதே மாதிரி தண்ணி வந்து ஒரு உபர் உவர்ப்பு தன்மை உள்ள தண்ணி, அந்த மாதிரி உப்பு தண்ணி உள்ள தண்ணி, அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து இந்த பகுதியை பொறுத்தவரை தென்னை நிறையா சாகுபடி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ
இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு எழுபது மரம் தென்னை மரம் ஆவரேஜாக வந்து நூற்றி இருபது காய் போல் வந்து வருது. பொதுவாக இப்போ நீங்கள் தேர்வு செஞ்ச இந்த பயிர் வந்து மிக அருமையான பயிர் தான். இன்றைக்கி இன்றைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இந்த சவுக்கு பயிர் சாகுபடின்றது இந்த ம இந்த மண்ணுக்கு ஏற்றதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஒரு கலர் ஓவர் பூமியாகவும் இருக்குது, பூமியோட நேச்சரும் கூட.
சரி.
இதில் பிஹெச் ரேஞ்சு பார்த்தோம்னா எட்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே இருக்குது.
ம்
கார் அதாவது ஹைட்ரஜன் அயான் கான்சன்ட்ரேஷன் சொல்லுவோம். அது வந்து கா அந்த இது எட்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மாதிரி மண் கண்டமுள்ள பூமிகளில் இந்த சவுக்கு வந்து மிகச்சிறப்பாக வந்து வரும்.
ம்
ஒன்று.
சரி.
ரெண்டாவது வந்து உங்கள் தண்ணியும் வந்து பார்த்தோம்னா நம்ம இதே மாதிரி உப்புத்தன்மை அதிகம் உள்ள தண்ணியாக இருக்குது, டிடிஎஸ் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்குது.
ஆமாம், சால்ட்டு உப்பு தண்ணி.
ஸோ இந்த மாதிரி உள்ள கண்டிஷனில் இப்போ நீங்கள் சவுக்கு சாகுபடி செஞ்சது கரெக்ட் தான். இது ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க.
இது உப்பு தண்ணிக்கு தான் நல்லா வருங்களா?
நல்லா வரும், இந்த தண்ணிக்கு ரொம்ப நல்லாவே வரும்.
ஆ
இதில் நீங்கள் வந்து உங்களோட இடர்பாடு இந்த சாகுபடி செஞ்சுட்டு இருக்கிறப்ப என்னென்ன மாதிரியான இடர்பாடுகள்லாம் நீங்கள் சந்திச்சிங்க?
ஆமாங்க. நாங்கள் ஆக்சுவலாக இது ரொம்ப ஃப்ரீயாக இருந்தோம். எங்களுக்கு விவசாயமே பெருசாக தெரியாது, உரமும் எதுவும் கொடுக்கல.
சரி சரி
ஒன்லி பேஸ் தண்ணி விடுறாங்களான்னு பார்த்துக்குவோம்.
சரி,
எங்களுக்கு ரொம்ப இடர்பாடு இல்லைன்னு தான் சொல்லணும்.
எதுவுமே இடர்பாடுகள் இல்லை.
இல்லை.
நடவு நட்டதோட சரி, நடவு நட்ட தேதியிலேருந்து இன்னைக்கு அறுவடை வரைக்கும் தண்ணி மட்டும்தான் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க,
ஆமாம், தண்ணி மட்டும்தான். அதை ஒழுங்காக இவங்க விட்றாங்களா அப்படின்னு செக் பண்ணுவோம். எவ்ரி பிளான்ட்டுக்கும் ட்ரிப்பு போட்டு விட்டுட்டோம். வீக்லி ட்வைஸ் வந்து எல்லாம் பார்த்துட்டு போவோம்.
பார்த்துட்டு போவீங்க.
ஆமாம். ஆனால் இப்போ தான் தெரியுது மரம் நிறைய வண்ணம் நிறையா இருக்குது, பட்டு சன்னமாக அதுக்கு ஈக்குவலாக இருக்குது.
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
பட் அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த முட்டுக்கானதில் வெட்டிட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் வெட்டிட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்புறம் இப்போ என்ன ரீசன் தெரியல. ஆனால் செகண்ட் வந்து இது போடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு விருப்பம் எல்லாத்துக்குமே.
ஒரு ஏக்கர் கணக்கு பார்த்தோம்னா ஏழாயிரம் ரூபான்னு எடுத்துட்டோம்னா இருபத்தஞ்சி டன்னுக்கு ஏழாயிரம் ரூபா மணிக்கு விற்றோம்னா ஒரு லட்சத்து எழுபத்தாயிரம் ரூபா வருது.
ம்
அப்போ இதோட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து எந்த செலவும் இல்லாமலே ஒரு நல்ல வருமானம் தான் வருது.
ஆமாம்
மண்ணுக்கு ஏற்ற ஒரு மரமும் ஆயிக்கிறது.
ஆமாங்க.
இது மாதிரி வனத்துக்குள் திருப்பூர்லேருந்து நிறையா மரக்கன்றுகள் வந்து கொடுக்குறாங்க, நிறைய பேரை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி மரங்கள் நடுறதுனாலையும் உங்களுக்கும் தெரியும், கால சூழ்நிலை மாற்றத்தில் ஒரு பெரிய பங்கு நம்ம வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த பங்காற்ற வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி இதே இந்த சவுக்கு சாகுபடியிலே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல்ல இந்த சவுக்கை வந்து அதிகமாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. அவங்களே நாற்று கொடுத்து அவங்களே வாங்கிக்கிறாங்க. அவங்களே வாங்கி பண்ணுறாங்க. அது வந்து என்னென்னா, அது வந்து சில சமயங்களில் ரேட்டு வந்து முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம காம்படிட்டிவாக இருக்குது. நீங்களே ஓன் நாற்றுகளை வந்து வாங்கி கொடுக்கறதுனால உங்களோட இதுக்கு வந்து ரேட்டுக்கு நீங்கள் பார்கெயின் பண்ணி விற்கிறீங்க.
ஆமாம்,
அங்கே வந்து பார்கெயின் பண்ண முடியாது, அவங்களோட ரேட்டு வந்து இருக்கும், அந்த ஃபிக்ஸட் ரேட்டை கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஃபிக்ஸட் ரேட்டு.
இப்போ வனத்துக்குள் திருப்பூரில் எடுத்துட்டோம்னா நிறையா வந்து இந்த ஐஎஃப்ஜிடிபி அவங்க கூட வந்து ஒப்பந்தம் போட்டு இந்த சவுக்கு நாற்றுகளை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க.
சரி.
அந்த நாற்றுகளை காற்று தடுப்பான் சவுக்கா வந்து கொடுக்குறாங்க. இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வாழை, அப்புறம் வந்து சாகுபடி செய்யக்கூடிய மரப்பயிர்கள், பழப்பயிர்கள், இந்த மாமரம், இதிலெல்லாம் வந்து வருஷ வருஷம் பெரிய காற்று வீசுகிற சமயங்களில் மரமே பேர்ந்து போகுது.
சாய்ஞ்சிரும். ஆ ஆமாம், இதுக்கு அந்த காற்று பகுதிங்கிறது.
அந்த வாழையெல்லாம் ஃபுல்லாக போனதுன்னா முழுசாக நஷ்டம் வந்துடுது.
ஆமாம்.
இன்சூரன்ஸ் போட்டது வந்து சில விவசாயிகளுக்கு வரும், சில விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் வருதில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த காற்று தடுப்பு சவுக்கான் வந்து உங்களுக்கு அந்த பயிர்களை காக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கூடுதல் வருமானமும் வந்து வருது.
சரி.
அது உங்களுக்கு வந்து மூணு வருஷத்துலேயே வந்து வந்துடுது. ஸோ அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் ப சாகுபடி செய்கிறதுக்கு சில குறிப்புகள் வந்து என்னோடய குறிப்புகள் என்னென்னா, நீங்கள் சாகுபடி செஞ்சு இப்போ மு எடுத்துட்டீங்க, முடிச்சிட்டா முழுதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக உழவு எடுத்து அந்த கீழே இருக்கக்கூடிய பேர்த்து எடுத்துருங்க.
ம்
கம்ப்ளீட்டாக பேர்த்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல உழவு ஓட்டி அதில் வந்து நல்லா உழவு திரும்ப திரும்ப உழவு ஓட்டிட்டு அதுக்கு வந்து நல்லா கோழி உரம் அந்த மாதிரி வந்து போடுங்க.
ம்
நல்லா மக்கின கோழி உரத்தை வந்து ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு அப்புறம் வந்து கொள்ளு விதைச்சி விடுங்க.
ம்
கொள்ளு பயிர் வளர்ந்ததுக்கப்புறம் அதை திரும்ப மடக்கி விழுதுங்க. வனத்துக்குள் திருப்பூரில் சவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கன்றுகளையும் இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எங்கெங்கே விவசாயிகள் வந்து ஒரு வேலி அமைத்து சொட்டு நீர் பாசனோட வசதியோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க, ஏன்னா சர்வைவல் ரேட் வந்து கொண்டு வரணுன்னு இருக்காங்க.
சரி.
வாங்கி கன்றுகளை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து ஒன்றுக்கும் யாருக்கும் பிரயோஜனம்லாம் போயிடும்.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ப்ரொடெக்டடாக ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க எல்லா விவசாயிகளுக்குமே வந்து குழி எடுத்து கொடுக்குறதுலேருந்து, மரம் நட்டு கொடுக்குறதுலேருந்து, நாற்றுகள் கொடுக்குறதுலேருந்து இந்த பணியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. வேளாண்மை துறை கூட அவங்களோட ஐக்கியமாகி வேளாண்மை துறை கூடயும் நிறைய விவசாயிகளுக்கு வந்து அவங்க உதவி உதவிகரமாக இருக்காங்க. இந்த மகசூல் கணக்கில் இப்போ நீ இப்போ வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு வந்து எத்தனை டன்னு போயிருக்கு, எவ்வளோ வந்து வேல்யூ வந்திருக்கு?
ம். இப்போ வந்து எண்ணூறு டன் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
சரி
அதில் ஐநூறு வந்துருச்சு.
சரி
அதுக்கு வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ன்னு வைங்களேன்.
சரி சரி சரி.
அந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்குறோம்.
ஓ,
வந்திருக்குது. உடனே உடனே கொடுத்துட்றாங்க கேஷு. வே பிரிட்ஜில் போய் வெயிட் போட்டால் உடனே கேஷ், அவ்வளோதான்.
அருமை அருமை. இப்போ இந்த ஏற்றுக்கூலி, இறக்கு கூலி, வண்டியோட வாடகை எல்லாமே அவங்கள சார்ந்தது.
அது எல்லாமே அவங்கள சார்ந்தது. ம், ஆமாம்.
இங்கே வெட்டி வெயிட்டு கொடுத்து பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு ஏழாயிரம் ரூபான்றது வந்து ஸ்பாட் கேஷ்.
போட்டுட்டு அவ்வளோதான். ஆமாம், உடனே இம்மீடியட்லி.
இது இமீடியட் செட்டில்மெண்ட் ஆயிருது.
அப்புறம் தான் வண்டியே போகும்.
Very good.
Okay, நன்றி.
நன்றி மேடம்.